நம்ம பொதுவாக வந்து இந்த பதிவில் தொழில் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஜாதகம், நட்சத்திர பலன்கள், ராசி பலன்கள், மாத பலன்கள், வார பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் இப்படிலாம் பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் ஒரு செக்மெண்ட்டாக ஒருத்தருடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான தொழில் தான் இல்லையா? வேலை நன்னா இருந்ததுன்னா குடும்பம், நம்மளுடைய வருமானம் எல்லாமே நன்னா இருந்ததுன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எல்லாத்தையும் நம்ம சமாளிக்க முடியும். அப்போ வந்து ஒருத்தருக்கு வாழ்க்கையில் அவர் படித்த படிப்பு அப்புறம் வேலை இப்படின்றது, வேலைங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒருத்தரை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்குது. முகவரி அப்படிங்கிறது என்னென்னா, உங்கள் பேர் இல்லை முகவரிங்கிறது. இப்போ நான் வந்து ஜோதிடர் அப்படிங்கிறது ஒரு முகவரி. ஒருத்தர் வந்து ஒரு ஒர்க் பண்ணுறார், அதாவது பால்காரர் அப்படிங்கிறது ஒரு முகவரி, மளிகை கடைக்காரர்ன்றது ஒரு முகவரி, டாக்டர்ன்றது ஒரு முகவரி, ஒரு போலீஸ்காரர்ன்றது முகவரி. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய தனித்தன்மையை அடையாளப்படுத்தக்கூடியதான் தொழில் அப்படிங்கிறது. ஸோ அது ஒவ்வொரு தொழில்ன்றதான் அவங்களுக்கு இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய காரியங்கள் அப்படின்றத குறிக்கிறது. அப்படி பார்க்கும்போது தனுசு ராசிக்கு அவங்களுடைய தொழில் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசின்றது காலபுருஷத்தில் 9வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம். பொதுவாக இந்த ராசியில் எந்த கிரகமும் நீசமாறதில்லை. அதனால காலபுருஷத்துக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனுசு. ஆனால் பொதுவாக தனுசு ராசிக்காரங்க வந்து இள வயசில் கஷ்டப்பட்டாலும் பிற்காலத்தில் நல்லாயிடுவாங்க. இவங்களுக்கு ஜென்ரலாக இள வயசில் கஷ்டங்கள் இருக்கும், பிற்காலம் வந்து இவங்களுக்கு நல்ல எல்லாமே. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி வந்து உங்களுக்கு வாக்குஸ்தானாதி சனி பகவான். இவங்கள்ட்ட பேச்சு மட்டும் ரொம்ப கடுமையாக இருக்கும், மற்றபடி வந்து எல்லாமே நல்லா இருக்கும். இவங்களுடைய குணாம்சம் நல்லாயிருக்கும். இவங்க வந்து நேர்மையாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க பொதுவாக வந்து இந்த தனுசு ராசிக்காரவங்க வந்து நல்லவங்களாக இருந்தாங்கன்னா அவங்கள கெட்டவங்களா மாற்றவே முடியாது. அது மாதிரி கெட்டவங்களாக இருந்தாங்கன்னா அவங்கள நல்லவங்களா மாற்றவே முடியாது. ஏன்னு சொன்னால் யார் சொல்ல கேட்க மாட்டாங்க. இதுதான் சிம்பிளாக அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுடைய ஜென்ரலான ஒரு அமைப்பாக இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து படிப்பறிவை காட்டிலும் இவங்களுக்கு வந்து உலக அனுபவ அறிவு தான் இவங்களுக்கு அதிகம். அதனால் இவங்க எதையுமே படிப்பை தாண்டி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு ஆர்வம் காமிச்சு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இவங்களுக்கு பொருந்தும். அது மாதிரி இவங்க வரத்துக்கான முயற்சிகள் எல்லாத்தையும் இவங்க எடுப்பாங்க. சரி, தொழில் ரீதியாக பார்க்க போனோம் அப்படின்னா ஏன் வந்து இதில் தொழில் ரீதியாக இவங்களுக்கு ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லணும்னா, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான்.
அவர் தான் மூணாம் இடத்துக்கும் அதிபதி ஆகிறார். மூணாம் இடம்ன்றது முயற்சி, மூணாம் இடம்ன்றது நம்மளோட முயற்சியை குறிக்கும். ஸோ முயற்சிக்கும் அதிபதி சனி பகவான். வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பணபரம், தனஸ்தானம், அதுக்கு அதிபதியும் சனி பகவான். ஸோ அதனால் இவங்கள்ட்ட முயற்சிகள் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இவங்கள்ட்ட முயற்சிகள் தாமதமாக இருக்கும். இவங்க கொஞ்சம் பேசிக்கலாக சோம்பேறியாக இருப்பாங்க. ஆனால் அதை உதறிட்டு அவங்க செய்யக்கூடிய, அவங்க கட்டாயமாக எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போட்டுட்டே இருவாங்க. அப்படி ஆனால் அவங்க செய்யக்கூடிய அந்த டயத்துக்கு வந்துட்டுனா இவங்களால் ஒரு விஷயத்தை வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா நிச்சயமாக எப்படி இருந்தாலும் எப்பாடுபட்டாலும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இவங்க வாக்கு கொடுத்துட்டாலும் முயற்சி பண்ணி செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் வாக்கு கொடுக்க மாட்டாங்க முதல்ல, அதை வந்து தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வருவாங்க. ஸோ அதனால் இயல்பில் இவங்க வந்து கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்க செஞ்சுட்டாங்கன்னா இவங்க மாதிரி நல்ல உழைப்பாளிகள். அதில் ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு மூணாம் இடத்துக்கு அதிபதி வந்து சனி பகவான், உழைப்பெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கும். அதனால இயல்புலேயே உங்களுக்கு அந்த ஒரு தன்மை இருக்குது. அது வந்து ஒரு அலட்சிய மனோபாவம், சோம்பேறித்தனம்னு சொல்ல முடியாது, அலட்சியப்படுத்துறது, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அலட்சியப்படுத்தக்கூடிய ஒரு மனோபாவம் இது வந்து இவங்கள்ட்ட இருக்கும். அதை உதறிட்டாங்கன்னா இவங்க தான் சக்ஸஸ் அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை உதறாத வரை, அதுலேருந்து வந்து இவங்க மீண்டு வர வரைக்கும் வாழ்க்கை இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களை உழைக்க வைக்கக்கூடியவர் சனி பகவான், அவர் உழைப்புக்கு அதிபதி. சரி, இதுக்கு அடுத்து இவங்க ஆறாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். நான் சொன்னேன் இல்லையா, இவங்க சோம்பேறித்தனம் அவங்கள்ட்ட இயல்புல இருக்கும், பார்த்துக்கலாம்னு அலட்சியமாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் சுக்கிரன். அதனால இவங்க செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டு மற்றதில் ஆர்வம் காமிக்கிறதா இருப்பாங்க. அதனால இவங்கள்ட்ட யாருன்னு எதான்னு சொன்னாங்கன்னா அது செய்யவே இவங்களுக்கு பிடிக்காது. அது தவிர மற்றதுக்கெல்லாம் இவங்க ஆர்வம் காமிப்பாங்க. பொழுதுபோக்கில் ஆர்வம் காமிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொழுதுபோக்குன்றது பொதுவாக இவங்களை படிக்கிறது, சினிமா பார்க்கறது எல்லாத்துலையும். ஆனால் அறிவு சம்பந்தமான விஷயங்களுக்கு இவங்களுக்கு இயல்பாக ஆசை இருக்கும். அதனால் அது மாதிரியான விஷயங்களை இவங்க பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஒன்று தெரிஞ்சுங்க, இது மாதிரி இவங்க கற்றுக்கிறது தான் இவங்க வாழ்க்கையில் இவங்களுக்கு பலன் கொடுக்கும். அதுதான் உயர்வையும் கொடுக்கும். இது மாதிரி கற்றுக்கிறது தான். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான் இவங்களுக்கு லாபாதிபதியும். அதனாலேயே இவங்களுக்கு பின்னால் ஒரு காலத்தில் இவங்க அப்படி பார்த்துட்டு ஒருத்தங்க ஒரு டிவியில் செல்லு பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுங்களேன், பிற்காலத்தில் அந்த ஆப் தயாரிக்கக்கூடியவங்களாவே இவங்க வருவாங்க. அதுலேருந்து கற்றுக்குவாங்க, இவங்களாவே கற்றுக்குவாங்க, சுயம்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி கற்றுக்கக்கூடிய ஒரு திறமை உள்ளவங்க. இவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு அதிபதி கர்மாதிபதி யார் அப்படின்னா புதன். நான் சொன்ன மாதிரியே கர்மாதிபதி மட்டும் இல்லை, 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் புதன். பொதுவாக இந்த ராசி இந்த லக்னக்காரங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம்தான் பொதுவாக வந்து வேலை அமையும். திருமணத்துக்கு அப்புறம் தான் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இதையும் புரிஞ்சுக்கணும். திருமணம் ஆகிற வரைக்கும் அவங்க வந்து எதுலேயுமே அலட்சியமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம் வந்து திருமணத்துக்கு அப்புறம் பொதுவாக வந்து தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை பாதை வந்து மாறும். அவங்களுக்கு வந்து உழைப்பும் உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் டிலே பண்ணாலும் கண்டிப்பாக அவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
பொதுவாக இவங்க வந்து என்னன்னா, இவங்களுக்கு ராசிக்கு அதிபதி குரு, 10ஆம் இடத்துக்கு அதிபதி புதன் அப்படின்றதுனால இவங்க பொதுவாகவே ஆசிரியர்கள் அதில் இருப்பாங்க. அது மாதிரி வந்து குருமார்கள் அதில் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் சொல்லித்தர்றது, ஜோதிடம் அதில் இருப்பாங்க, மருத்துவம் அதில் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உகந்த தொழிலாக இருக்குது. பட் எந்த தொழில், நீதிபதிகள் அதில் பல பல பேர் வந்து இந்த ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக ஒத்து வரும். அது மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து வியாபாரம் தொழில் பண்ணுறவங்க வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரிலாம் போனாங்கன்னா ஆரம்பத்தில் லாபம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பின்னால் நஷ்டங்கள் வந்துடும். இவங்க வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதை காட்டிலும் டபுள் மடங்கு இவங்க நஷ்டப்படுவாங்க. பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்க அந்த மாதிரி விஷயங்களை போகாமல் இருக்கிறது நல்லது. உழைப்பே உயர்வுக்கு உறுதுணை அப்படின்னு இவங்க நம்புகிறவங்க, அதனால் உழைச்சி சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதே சமயம் வந்து இவங்க தொழில் செஞ்சும் சம்பாதிக்கலாம். நான் பல பேர் வந்து இல்லை தொழிலதிபர்களாக இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. அதனால் சொந்த தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க. பள்ளிக்கூடம் கட்டுறவங்க, பள்ளிக்கூடம் கட்டக்கூடிய தாளாளர்கள், அந்த கரஸ்பாண்டன்ட்டு அதாகவும் இவங்க இருப்பாங்க. அது மாதிரி நிறைய பேர் ட்ரஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவாங்க, ட்ரஸ்ட்டுக்கு ட்ரஸ்டீஸாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த ராசியை சேர்ந்தவங்க இருப்பாங்க. அது மாதிரி கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க, கன்சல்டன்சி சர்வீசஸ் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம வச்சுட்டோம்னா இந்த பிபிஓலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாமும் அதை நிறுவனம் நடத்துகிறவங்க இல்லை அதில் இருக்கக்கூடிய ஹெச்ஆர் அதெல்லாம் இவங்களா இருப்பாங்க. அதில் முக்கியமான இடத்துல மேல் பொசிஷனில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டர், ஆஃபீஸர் இதெல்லாமும் இவங்க இருப்பாங்க. கம்ப்யூட்டர், ஐடி அது மாதிரி சம்மந்தப்பட்ட துறையிலையும் இவங்க வந்து ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்குள்ள பெரிய போஸ்ட்டில் இருக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. தொழில் செஞ்சால் அவங்க ஃபேன்சி ஸ்டோர்ஸு அது மாதிரிலாம் கெமிக்கல் சம்மந்தப்பட்டது அது மாதிரிலாம் செய்யலாம். அது மாதிரி வந்து லேண்ட் புரோக்கர்ஸ் மட்டும் இல்லை, லேண்ட் புரோக்கர்ஸ் கிடையாது, ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க, வீடு கட்டி விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க, அந்த மாதிரியெல்லாம் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதெல்லாம் இருந்தாங்கன்னா இவங்க நல்லாயிருக்கும். ஆனாலும் ஒரு காலகட்டத்தில் இவங்க பணத்தின் மேலே பிரியம் இல்லாமல் போய்டுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எப்போ அது மாதிரி இருக்குது அப்படின்னா, ரெண்டாம் இடத்து அதிபதி சனியும் கேதுவும் சேர்ந்தா இதெல்லாம் நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனால் பணத்தின் மேலே உங்களுக்கு அதிக பிடிப்பு இல்லாமல் போயிடும். அதே மாதிரி ஆறாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்தா இவங்களை எல்லா திறமைகளும் இருக்கும். ஒருத்தர் நல்லா பேசுவார், எல்லா திறமையும் இருக்கும், ஆனால் ஒரு வேலையும் பார்க்க மாட்டார்ல, அதுவும் இவங்களா இருப்பாங்க. அது மாதிரி 10ஆம் இடத்து அதிபதி புதனும் கேதுவும் சேர்ந்தால் இவங்களுக்கு மனப்பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து புதன் வந்து மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ புதன் ஆட்சி உச்சமாக இருந்து அது கூட அந்த கேது சேர்ந்திருந்தால் நல்லாயிருக்கும்.
இல்லை மற்ற இடங்கள்ல இருந்து புதன் வந்து வக்ரமாக இருந்து கேது சேர்ந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் மற்ற வீடுகளை புதன் இருந்து கூடவே கேது சேர்ந்துருந்ததுன்னா இவங்க வந்து பயப்படுறவங்களாகவும் எல்லா காரியங்கள்லையும் கடைசி நேரத்தில் கெடுத்துடுறவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எந்த காம்பினேஷன்ஸ், இந்த எந்த கிரகத்தோடு சேர்ந்தால் என்ன மாதிரி நடக்கும் அப்படின்ற இந்த காம்பினேஷன்ஸை பொறுத்தும் ஒருத்தருடைய தொழில்கள் மாறுறது. ஸோ அதனால் ஒரு தொழில் அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. அவங்களுக்கு ஒரு தொழில் எப்படி அமையும் அப்படின்றதுக்கு ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் உள்ள ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. அதனால் 2, 6, 10 இது மூணு வந்து திரிகோணம் அப்படின்னு பேர். இந்த ஒவ்வொன்றும் 120 டிகிரியில் இருக்குது. இப்போ ஜாதகம் அமைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட விதமே அப்படி தான், 120 டிகிரியாக தான் அமைச்சிருக்காங்க. அதான் ஃபேன் சுற்றுது இல்லை, இந்த கிரகங்கள்லாம் சுற்றுது இல்லை, இந்த கிரகங்கள் சுற்றுறது கரெக்டான விஷயத்தில் இருந்தால் தான் பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயந்தான் 120 டிகிரிஸில் இருக்கிறது. இந்த 120 டிகிரிஸில் இருக்கிறதுனால தான் நமக்கு தசாபுத்திகள் மொத்த வருஷங்கள் 120. ஸோ அதனால் வந்து இதுக்கும் அதுக்கும் மிக மிக சம்பந்தம் உண்டு. அதே மாதிரி 1, 5, 9 இதுக்கு வந்து 1ஆம் இடம்ன்றது தனுசு ராசி, 5ஆம் இடம்ன்றது மேஷ ராசி, 9ஆம் இடம்ன்றது சிம்ம ராசி. இந்த மூணுக்கும் தொடர்பு இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு வந்துடுவாங்க. அது நிச்சயமாக உறுதியான விஷயங்கள். பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்கள் வந்து இது மாதிரி அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தில் நான் சொல்கிற மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தாலே பல விஷயங்கள் புரியாம வரும். பொதுவாக வந்து இந்த தொழில் மாதிரிலாம் பண்ணும்பொழுது 2ஆம் இடத்துக்கு அதிபதி சனி தசையோ, இல்லை வந்து 5ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் தசையோ, சாரி 6ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர தசையோ, இல்லை அதே மாதிரி 11ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதி புதன் தசையோ வந்ததுன்னா இவங்களை கையில் பிடிச்சிக்க முடியாது, சூப்பராக இருக்கும். இல்லை இந்த இந்த நட்சத்திரங்கள், அதாவது சனி, சுக்கிரன், புதன் இந்த கிரகங்களினுடைய நட்சத்திர காலில் நிற்கிறவங்களுடைய திசை வந்ததுனாலும் நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி வந்து இவங்க அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பொதுவாக பார்த்தாங்கன்னாலே அவங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது அவங்க ஜாதகத்தில் அப்படின்னு தெரியும். அப்போ வந்து எப்படி அமைச்சிக்கலாம் தொழிலை அப்படின்றது தெரியும். அந்த மாதிரியான ஒரு முயற்சி தான் இது. அந்த மாதிரி ஒரு தொழில் அப்படின்ற விஷயத்தை மட்டும் தனியாக பிரித்து அதை எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. அதனால் வந்து இவங்க ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தையும் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு நிறையா விஷயங்கள் தெரிய வரும். தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் அவங்க வாழ்க்கையில் தொழில் முறைகள் நல்லபடியாக அமைஞ்சு நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டிக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.